ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம் இன்று தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே ரொம்ப சூப்பராக குறைஞ்சிருக்குங்க தங்கம் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு போயிட்டு வாங்கலாம் ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக குறைஞ்சிருக்குங்க எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து இருபது ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு ஐம்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று தொண்ணூத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனலில் தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் நகை வாங்கணுன்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்